நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரர் குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம் நட்சத்திரங்களை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு, தேதியை குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா அஞ்சு சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதுல முக்கியமா வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம், நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. அந்த நட்சத்திரம்னா என்னங்க, ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு, நான் ஏங்க அஸ்வினியில பிறந்திருக்கேன், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்த அன்னைக்கு ஆஹ் வானத்துல ஆகாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேரு அஸ்வினி. அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்க பிறந்த நாள உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதம், ஆக நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இது பன்னெண்டு ராசிக்குள்ள அந்த நூத்தி எட்டு பாதங்களையும் அடக்கிடுறாங்க. இப்ப நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பாக்குறது அப்படின்னு கேட்டா, மூணு நட்சத்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் மூணு நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி, மதி, கதி. நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்றது. இந்த மூணு நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த மூணு நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும். எந்த மூணு நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல நிக்கிறாரு, உங்க லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது, உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இந்த மூணும் சேர்ந்துதான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது. அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும் போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க. அந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். நட்சத்திரங்களோட வரிசையில இப்போ நம்ம பார்க்க போறது அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இது காலபுருஷனுக்கு ஒன்னாம் வீடான மேஷத்துல இருக்குங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கான அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேது பகவான். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரம். இது மேச ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. மேச ராசியில மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கு. ஆஹ் அஸ்வினி, பரணி, கிருத்திகை அப்படிங்கிற மூணு நட்சத்திரம். இதுல மிக முக்கியமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்தி கொடுக்கறதுல மிக முக்கியமான நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு குதிரையோட தலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வடிவத்துல வானத்துல தோன்றக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி சகோதரர்களை காரணமா வந்து சொல்லுவாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இயற்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் இருக்கும். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாயா வர்றனால ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது வருது. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கேதுவோட குணமும் செவ்வாயோட குணமும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் கலந்து இருக்கும். செவ்வாய்கிட்ட இருக்க வேகம், விவேகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கிட்ட இருக்கும். கூடவே கேது அப்படின்னா ஞானக்காரகன், அந்த ஞானத்தோட தன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கிட்ட இருக்கும். இவங்க நல்ல புத்திசாலிகளா இருப்பாங்க, சமயோஜித தன்மை இவங்க கிட்ட இருக்கும், தைரியசாலிகளா இருப்பாங்க, மன உறுதி மிக்கவங்களா இருப்பாங்க. அதுவும் இவங்க ஜாதகத்துல செவ்வாய் வலுத்து இருந்துச்சுன்னா நிறைய பேரு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாகவோ இல்லை வந்து போலீஸாகவோ மிலிட்ரியிலேயோ வந்து இருக்க உயர் பதவிகள்ல இருக்கக்கூடியவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. இதுலயும் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதகத்துல மேஷத்துல சூரியன் உச்சம். அப்ப இவங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செயல்படுத்துவாங்க. எந்த அளவு இவங்க கிட்ட செவ்வாயோட வேகம் இருந்தாலும் கேது வந்து அந்த வேகத்தை குறைச்சி அது ஒரு விஷயத்த கரெக்டா பிளான் பண்ணி நடத்துற மாதிரியான ஒரு தன்மையை இந்த கேது பகவான் கொடுப்பாருங்க. எதுலையும் ஃபர்ஸ்டா இருக்கணும்னு நினைப்பாங்க, கொஞ்சம் பசி பொறுக்க மாட்டாங்க, எதையும் ஆராய்ஞ்சு தான் ஏத்துக்குவாங்க. ஒருத்தங்க கிட்ட ஐடியா கேட்பாங்க, ஆனா அந்த ஐடியாவை அப்படியே ஏத்துக்க மாட்டாங்க. இது நமக்கு சூட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு பார்த்துட்டு தான் அந்த விஷயத்த அவங்க வந்து ஏத்துக்குவாங்கங்க. இருபத்தி மூணு வயசுக்கு அப்புறம், அதாவது இவங்களோட திருமணம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டா இருந்தா ரொம்பவே நல்லதுங்க. அப்ப அவங்களோட திருமண வாழ்க்கை சூப்பரா அமையும். இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனா நெருங்கிய நண்பர்கள்னு ஒரு சிலரை மட்டும்தான் இவங்க வந்து கூட வச்சுக்குவாங்க.
அதே மாதிரி கணவன் வாழ்க்கை துணைக்கிட்ட ரொம்ப பாசமா இருப்பாங்க. அது பெத்த குழந்தைங்க கிட்ட இன்னுமே பாசமா இருப்பாங்க. தன்னோட வாழ்க்கையே தனது குடும்பத்துக்காக அப்படின்னு அர்ப்பணிக்க கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்குள்ள ஒரு இயற்கையாகவே மருத்துவ குணம் இருக்கும். நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்கன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம ஒரு வீட்டுல உங்க குடும்ப தலைவியா இருந்தாங்கன்னா கூட இவங்க வந்துட்டு அந்த கை வைத்தியம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுலலாம் இவங்க வந்து சிறந்த வல்லுநர்களா இருப்பாங்க. ஒருத்தங்களுக்கு பக்கத்து வீட்டுல யாராவது ஒருத்தங்களுக்கு வியாதி அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கிட்ட போய் ஒரு ஐடியா கேட்டாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு டிப்பு வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட வியாதியை குணப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். நிறைய ஹீலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பாங்க. செவ்வாய் வலுவாக இருக்கிற பட்சத்துல இவங்க மிக சிறந்த ஒரு கட்டடக்கலை நிபுணராக ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் சூப்பரா இருக்குங்க. அதாவது உறவினர்களை விட இவங்களுக்கு வந்து சப்போர்ட் யார் அதிகமா இருப்பாங்க அப்படின்னா சொந்தக்காரங்களை விட ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட்டிவ் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ப்ளஸ் இவங்களை வந்து ஒரு குறுகிய ஒரு நட்பு வட்டாரம், க்ளோஸ் சர்க்கிள் வந்து இவங்களுக்கு இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க பிறக்கும் போது வரக்கூடிய திசை கேது திசைங்க. கேது இவங்க ஜாதகத்துல வலுவா ஒரு நல்ல இடத்துல இருந்தாங்க அப்படின்னா இவங்க பிறப்புனால இவங்க குடும்பத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது பொதுவா நிறைய ஜாதகத்துல கேது வலுவாக இல்லை, அதனால இவங்க பிறக்கும் போது ஒரு சிலர் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய திசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிர திசைங்க. வந்து இருபது வருஷம் குட்டி சுக்கிரன் வந்து ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சூரிய தசை ஆறு வருஷம், இது ஓரளவுக்கு இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அடுத்து சந்திர தசை பத்து வருஷம். அடுத்து செவ்வாய் தசை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஏழு வருஷம். அடுத்து ஆறாவதா வரக்கூடிய தசை அப்படின்னா பாத்தீங்கன்னா ராகு தசைங்க, இது பதினெட்டு வருஷம். இதுல வந்து சூரியன் நல்லா வலுவாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு கரெக்டா அந்த இருபதுல இருந்து இருபத்தாறு இருபத்தேழு அதாவது முப்பது வயசுக்குள்ள இந்த சூரிய தசை வருங்க. அந்த சூரிய தசை இவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அப்படின்னா இவங்க கரெக்டா படிச்சு முடிச்சோன்னே ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி உயர் பதவியை வகிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நட்சத்திரத்தை நாங்க இன்னும் எப்படி வலுவாக்கிக்கலாம், எதை நாங்க பயன்படுத்தும் போது இன்னும் நாங்க வலுவாகவும் ஸ்ட்ராங்காகவும் மாறலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கான பொருட்கள், இந்த நட்சத்திரங்களுக்குன்னு ஒரு சில பொருட்கள் வந்து நம்மளோட மூல நூல்களை சொல்லியிருக்காங்க. அந்த பொருட்களை பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேறலாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கான மரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எட்டி மரம். இந்த எட்டி மரம் முடிஞ்சா வாய்ப்பு இருந்தா வளர்த்துறது, இல்லை எனக்கு இட வசதிகள் இல்லைங்க அப்படின்னா எட்டி மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களே ரொம்பவே பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பறவை ராஜாளி, ராஜாளி பறவையை பார்க்கறது, அதை கீச்சைனாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணலாங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் குதிரை, குதிரைக்கு உணவு கொடுக்கறது, குதிரை ஃபோட்டோவை வந்து அடிக்கடி பார்த்துக்கிறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கான பழம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முந்திரி பழமும் அன்னாசி பழமும் நீங்க வந்து உணவுல எடுத்துக்கிறதும் அதை தானம் பண்றதும் நல்லது. குறிப்பாக நீங்க பிறந்த அஸ்வினி நட்சத்திர நாள்ல வந்து முந்திரி பழத்தையும் அன்னாசி பழத்தையும் தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திரத்துக்கான அதிதேவதை அப்படின்னு பார்த்தோம்னா சரஸ்வதிங்க. சரஸ்வதி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்கள் சரஸ்வதி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி அதிக அதிகரிக்குங்க. நல்ல மதிப்பெண்கள் வர வாங்குறதுக்கு இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அடுத்து உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வல்லி பூ, சாமந்தி பூ. அல்லிலேயே சிவப்பு அல்லி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அல்லி பூவும் சாமந்தி பூவும் உங்களுக்கான பூவை. நீங்க வந்து கோயில்களுக்கு போகும்போது ச வந்து உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு ச செவ்வல்லி பூவோ சாமந்தி பூவோ கொண்டு போய் சாத்துறது ரொம்பவே சிறப்புங்க. இன்னும் எனக்கு என்னென்னலாம் அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லிக்காய் பயன்பாடு நல்ல பணவரவை கொடுக்குங்க. ஏன்னா பரணி நட்சத்திரம் உங்களுக்கு அடுத்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அப்ப சம்பத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அதுக்கு உண்டானது நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காய் நீங்க சாப்பிடும் போது இல்லை பரணி நட்சத்திரம் வர்றனால நீங்க அந்த நெல்லிக்காயை தானம் பண்ணும்போது உங்களுக்கு பணவரவு சூப்பரா வருங்க. அது மட்டும் இல்லாம தயிர் சேர்த்துக்கிறது, நா நாவல் பழம்னு சொல்லுவோம் இல்லைங்க, நவாப்பழம்னு சொல்லுவோம்ல, அந்த பழம் அது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த பழத்தை வந்து நீங்க சாப்பிட்றது, தானம் பண்றது, வாழைப்பழம், பால் உணவு இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி தேர் சிம்பல் இருக்கு இல்லைங்க, நம்மளோட கா தேர் திருவிழால தேர் இருக்கும் இல்லைங்க, அந்த தேர் சிம்பிளை உங்க விசிட்டிங் கார்டில் பயன்படுத்திக்கும் போது அது உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த நன்மை கொடுக்கும். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா நீங்க வந்துட்டு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும், இந்த மீட்டிங்னால எனக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த மீட்டிங் போனீங்கன்னா அந்த மீட்டிங் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி துளசி செடி நீங்கள் கட்டாயம் உங்கள் வீட்டில் வளர்த்துறது ரொம்பவே நல்லதுங்க. துளசி இலைய தினமும் ஒரு ரெண்டு இலையாவது நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான கோவில் இந்த நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சரஸ்வதியோட கோவிலுங்க. அது கூத்தனூர்ல இருக்கக்கூடிய சரஸ்வதி கோவில் உங்களோட நட்சத்திர கோவில். அதோட சேர்ந்து பிறவி மருந்தீஸ்வரர் கோவில், இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற ஊர்ல இருக்குங்க. இது ரெண்டும் உங்களுக்கான நட்சத்திர கோயில். உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் வர்ற நாட்கள்ல இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகவுமே சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய கோவில், முன்ன பார்த்தது நட்சத்திர கோயில், இப்ப பார்க்கறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னா எட்டயபுரத்துல இருக்கக்கூடிய சிவ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, காளஹஸ்தியில இருக்கக்கூடிய சிவனும் அது மட்டும் கொல்லிமலையில இருக்கக்கூடிய சிவன், அதாவது அரப்புலீஸ்வரர்னு சொல்லுவாங்கங்க, மிகவும் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எந்த நட்சத்திரங்க எனக்கு ஆகவே ஆகாது, எந்த நட்சத்திரத்துல நான் எந்த முக்கியமான காரியங்களையும் செய்யறத வந்து தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கான வேத நட்சத்திரம் அப்படின்னு கேட்டீங்க.
இந்த கேட்டை நட்சத்திர நாளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயங்களை செய்யறத தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சரி, எனக்கான உணவு என்னங்க, எந்த உணவை நான் சாப்பிடணும், எந்த உணவை நான் தானம் பண்ணால் எனக்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் கலர் உணவை நீங்கள் உணவாக எடுத்துக்கிறதும் ப்ளஸ் அந்த நட்சத்திர நாள் அஸ்வினி நட்சத்திர நாளில் அதை தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. எந்த கலர் எனக்கு நல்ல கலர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிளட் ரெட் கலரும் ஒயிட் கலர், பிங்க் கலர் இந்த மூணு கலருமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகும். எனக்கான லக்கி நம்பர் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் அஞ்சு ரெண்டு ஆறு நாலு இந்த நம்பர் எண்களை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதில் பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காரு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவர் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, இல்லை வக்ரம் ஆயிட்டாரா, இல்லை அருமையான நல்ல இடங்கள்ல இருக்காரா, இல்லை மறைவு ஸ்தானங்கள்ல இருக்காரா, பகை பெற்று இருக்காரா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.